கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் joy goodnews tv மூலமாக உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்கும்படியாக கர்த்தர் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த உயிர் மீட்சி நேரத்தை தந்த ஆண்டவரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். யாவருக்காகவும் நாங்களும் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக ஊழியங்களுக்காக ஜெபித்து தாங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த செய்திகள் கடந்து போகிற இடங்களிலெல்லாம் மக்கள் யூடியூப் மூலமாக, இல்லாவிட்டால் வாட்ஸ்அப் மூலமாக, டிவி மூலமாக பார்க்குற பிள்ளைகளுடைய வாழ்விலே ஒரு உயிர் மீட்சி வர வேண்டும். எந்த சூழ்நிலையில் ஆண்டவர் என்னை உயிர்ப்பிப்பார், நான் வேதனையோடு இருக்கிறேனே, கஷ்டம் கண்ணீரோடு இருக்கிறேனே என்று நினைத்து கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ஒரு விடுதலையை தர வேண்டும் என்பதற்காக நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார் என்பதற்கு சந்தேகமே இல்லை. நாம் பாரப்பட்டு மற்றவர்களுக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டும். ஆவியானவரே, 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 என்னை நடத்தி செல்பவரே. துன்பம் துக்கம் கண்ணீர் வந்து சூழ்ந்த போது துணையாக நின்றவரே. இருள் சூழ்ந்த வேளையில் ஒளியானீரே, ஆவியானவரே. துன்பம் துக்கம் கண்ணீர் வந்து சூழ்ந்த போது துணையாக நின்றவரே. இருள் சூழ்ந்த வேளையில் ஒளியானீரே, ஆவியானவரே.
ஆவியானவரே, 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 என்னை நடத்தி செல்பவரே. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரத்தில் சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். இனி எவ்விதமாய் இருப்போம் இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிறவன் எவனும் அவர் சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்து கொள்கிறான். பாவம் செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான். நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார் என்று அறிவீர்கள். அவரிடத்தில் பாவம் இல்லை. அல்லேலூயா. அன்பானவர்களே, அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார் என்று அறிகிறோம். ஆனால் அவர் பாவம் செய்யவில்லை. அல்லேலூயா. அவர் பாவம் அறியாதவர். பாவிகளை நேசிப்பார், ஆனால் பாவம் செய்யவே இல்லை. அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நீங்களும் நானும் நாம் என்ன செய்கிறோம்? அவரை போல் ஆகுவோம், அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று இந்த வேத வசனத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். அவருக்கு ஒப்பாயிருக்க வேண்டும் என்றால் நம்முடைய பாவங்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? அறிக்கை செய்து விட்டுவிட வேண்டும். எந்த பாவியானாலும் நான் தள்ள மாட்டேன் என்று திட்டமாய் சொல்லும்போது அன்பானவர்களே, நாம் அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம். நாம் அவருக்கு ஒப்பாயிருக்க வேண்டும். நாம் மட்டும் இல்லை, இந்த தேசத்து ஜனங்கள் எல்லாருமே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவர் பிள்ளையாக மாறி பரிசுத்த வாழ்க்கை செய்து அவர் வருகிற, அவர் வெளிப்படும் போது எல்லா ஜனங்களும், நம்ம தேசம் மாத்திரமல்ல, உலக ஜனங்கள் எல்லாருமே அவரை தரிசித்து அவருக்கு ஒப்பாக வேண்டும் என்பதுதான் அவருடைய சித்தம். ஆகையினால் அன்பானவர்களே, உடன்தானே அவர் சிலுவையில் அறையப்பட்டு மரித்தார். அவர் என்ன பாவம் செய்தாரோன்ட்டு அப்படியே மெத்தனமாக இருந்துடக்கூடாது. அவர் பாவம் செய்யவில்லை என்று திட்டவட்டமாய் சொல்லப்படுகிறது. நமக்காகவே அவர் அவர் என்ன செய்தார்? நமக்காகவே அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார் என்று இந்த வேதத்திலே சொல்லப்படுகிறது. என்னுடைய பாவத்திற்காக, உங்களுடைய பாவத்திற்காக, இந்த தேசம், இந்த உலகத்து மக்களுக்காக ஒரு ஆத்மா கெட்டு போகிறது அவருக்கு சித்தமில்லை இல்லை. ஆகையினால தான் அவர் அந்த சிலுவையின் மரணத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். எல்லாரும் அவரை போல ஆக வேண்டும், அவரோடு ஐக்கியம் கொள்ள வேண்டும். அது தேவனுடைய சித்தம். இந்த உலகத்தை அவர் தன்னுடைய ஞானத்தினாலே அவர் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்து இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் அவர் படைத்து ஒரு ஏதேன் தோட்டத்தையும் உண்டாக்கி அதிலே ஒரு குடும்பத்தை, ஆதாம் ஏவாள் குடும்பத்தையும் சிருஷ்டித்து, நீங்கள் இதெல்லாம் நீங்கள் ஆண்டு சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லி மாலை குளிர்ச்சியான நேரத்தில் அந்த தேவாதி தேவன் அந்த புது தம்பதிகளோடு அந்த குடும்பத்தோடு அவங்க ஐக்கியப்பட்டு சந்தோஷப்பட்டு வா அவரோ அவங்களோடு பேசும்படியாய் வருவார், வந்து கொண்டிருந்தார். அவங்களுக்கு ஒரே ஒரு கட்டளை தான் கொடுத்துருந்தாங்க. இந்த தோட்டத்தில் நடு அந்த மரத்தில் உள்ள அந்த ஜீவ விருட்சத்தின் கனி அதை மட்டும்தான் புசிக்கக்கூடாது, மற்ற எல்லாத்தையும் நீங்கள் ஆளுங்க, எல்லாத்தையும் நீங்கள் பறித்து புசிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கட்டளை தான். அவங்க கீழ்ப்படியாதனால அந்த சாத்தான் அவங்க அவங்கள்ட்ட வந்து ஏமாற்றினான். இந்த விருட்சத்தின் இந்த தோட்டத்தில் உள்ள கனிகளை புசிக்கக்கூடாது அப்படின்ட்டு சொன்னதுண்டோ அப்படின்னு கேட்கும்போது பாவம் அந்த ஏவாள் அந்த நேரம் ஏதோ தனியாக இருந்திருப்பாங்க போல சொல்லிட்டாங்க, இல்லை ஒரு விருட்சத்தின் கனியை தான் புசிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லவும் அவன் சூழ்ச்சி சொல்லி கொடுத்தான். அது ஒன்றும் ஆகாது, நீங்கள் சாப்பிட்டா தேவர்களை போல இருப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த சகோதரி சொல்லியிருக்க வேண்டியது, எல்லாம் தெரியும் போயிட்டு வான்னு சொல்லி இருந்திருக்கணும். ஆனால் அவங்க அதை பறித்து புசித்து தன் கணவருக்கும் கொடுத்தனால அவங்க தாங்கள் நிர்வாணிகள் என்பதை, நாம் பாவம் செய்தோம், கட்டளையை மீறிவிட்டோம் என்ற அந்த எண்ணம் உருவாகிறது. ஆகையினால அந்த தேவாதி தேவன் வரும்போது இவங்க ஒளிச்சுக்கிட்டாங்க. ஆதாமே ஆதாமே எங்கே இருக்கிறாயின்னு சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, நாங்கள் ஒளிச்சிருக்கோம். அப்போ ஆண்டவர் கேட்டு அவங்கள சாரித்து அந்த தோட்டத்துக்கு வெளியே அவங்கள விரட்டி விடுறாங்க. ஆனாலும் அந்த ஆண்டவருக்கு தேவ மனுஷர்களோடு உள்ள அந்த ஐக்கிய திருப்பி புதுப்பிக்கணும். மனுஷர்கள் உலகத்தில் சுற்றி திரிந்து பாவம் செய்து அந்த நித்திய அழிவுக்கு போயிடக்கூடாது. மீண்டும் அவங்களுக்கு அந்த பொறுப்பை கொடுக்க வேண்டும். தனக்கு ஒப்பாக ஒப்பாக அவர்களை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் சிலுவையின் மரணத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். அவர் நமக்காகவே, நம்முடைய பாவங்களுக்காகவே அவர் வெளிப்பட்டார். அவரோடு ஐக்கியம் கொள்வதற்காகவே அவர் வெளிப்பட்டார் என்று சொல்லி நாம் இந்த வேத பகுதிகளை தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாமும் மாறப்போகிறோம், அவருக்கு ஒப்பாவோம் என்று அந்த வேத பகுதிகள் சொல்லுகிறது. அன்பானவர்களே, ஆகையினாலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் அவருடைய கற்பனைகளுக்கு நாம் இனியாவது கீழ்ப்படிய வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். நம்முடைய பாவங்களை, நம்மேல் வரவேண்டிய சாபங்களை அவர் தன்மேல் சுமந்து அவர் ஜீவ பலியாக தன்னை சிலுவையிலே மரிக்க தன்னை ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த நாளில அதை நம்ம விசுவாசித்து என்னுடைய பாவங்களுக்காக இந்த பரிசுத்தமுள்ள ஆண்டவர் மரித்து உயிர்த்தார் என்று சொல்லி நம்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலை உண்டு. ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினேழிலிருந்து இருபது வரை பார்க்கும்போது, பட்சபாதம் இல்லாமல் அவனவனுடைய கிரியைகளின்படி நியாயம் தீர்க்கிறவரை நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியினால் இங்கே பரதேசிகளாய் சஞ்சரிக்கும் அளவும் பரதேசிகளாய் சஞ்சரிக்கும் அளவும் பயத்துடனே நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் நம் நமக்கு எத்தனை காலம்னு தெரியாது, பிறப்பும் தெரியாது, மரி மரிக்கிறதும் தெரியாது. பிறந்த ஒவ்வொரு பேருக்கும், அது ஏழையானாலும் பணக்காரர்களானாலும் படியாதவர்களானாலும் படித்தவர்களானாலும் பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மரணம் உண்டு. ஆனால் அந்த மரிக்க மரிக்கிறதுக்கு முன்னால் ஜீவனோடு இருக்கிற இந்த நாட்களில் இந்த தேவாதி தேவனுக்கு பட்சபாதம் இல்லாமல் நம்மை நேசித்து நடத்துகிற ஆண்டவருக்கு முன்பாக பயத்துடனே நடந்து கொள்ள வேண்டும். பயத்துடனே நடந்து கொள்ள வேண்டும். சங்கீதம் ரெண்டிலே சொல்லப்படுகிறது, பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவருடைய பாதங்களை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்தில் அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஆகையினால எனக்கு கொடுக்கப்பட்ட காலம் இன்றைக்கோ நாளைக்கோ தெரியாது. ஆனால் இருக்கிற நாள் வரைக்கும் இந்த பரிசுத்தமுள்ள ஆண்டவருக்கு முன்பாக நான் பயத்துடனே நடந்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வு நம்முடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும். பின்னாலே பார்க்கும்போது, உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தை நின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்பட படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள். அல்லேலூயா. அன்பானவர்களே, பாரம்பரிய கட்டுகள், பாரம்பரியம், அந்த பார முன்னோர்களால் பாரம்பரியமாய் அனுசரித்து வந்த எல்லா காரியங்களையும் விட்டு, எல்லாவற்றையும், அது எதுன்னு நான் சொல்ல வரல, எதுவானாலும் பாரம்பரியமாய் நாம் க நடந்து வந்த செய்து வந்த கிரியைகள் எல்லாவற்றையும் விட்டு இந்த குற்றமில்லாத பாவமறியாத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய அந்த விலையேற பெற்ற இரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட வேண்டும். பாரம்பரிய கட்டுகளை எல்லாத்தையும் தூர போடணும். வியாதி வந்தா ஆண்டவர் அறியாத ஜனங்கள் மந்திரவாதிகிட்ட போய் வயிற்று வலிக்குன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு அவன் என்ன செய்கிறான்? நிறைய ஊசிகளை கம்பி பழுக்க வச்சு இல்லைன்னா வலிக்கிற இடத்துல ஒரு சூடு வயிற்று வலின்னா அநேக ஊசிகளை பழுக்க வச்சு ஒரு பத்து பத்து பைசா அளவுக்கு சூடு போட்டதை நாங்கள் கண்ணாலே பார்த்துருக்கோம். வட இந்தியா இல்லை குஜராத் பகுதியில் நாங்கள் ஊழியம் செய்யும்போது அங்குள்ள ஆதிவாசி மக்கள் மத்தியில் இந்த செயல்கள் நடைபெற்றது. இன்றைக்கு அந்த பாரம்பரியத்தை எல்லாம் விட்டுட்டு ஜனங்கள் கர்த்தருக்கென்று பிரகாசித்துட்டு இருக்காங்க. அன்பானவர்களே, பாரம்பரிய கட்டுகளை விட்டு தள்ளுங்க. ஒரு இடத்துல நான் போயிருக்கும்போது ஒரு அம்மா அவங்க பேரனுக்கு அந்த இடுப்பில் ஒரு க கயர், கருப்பு கயறு, அதில் ஒரு புட்டுக்குழலை கட்டி வச்சுருந்தாங்க. அப்போ நான் கேட்டேன், இது எதுக்கு கட்டி வச்சுருக்கீங்கன்னு கேட்டேன். அது அந்த குழந்தைக்கு டயோரியா ஆகுதான், வயிற்றுப்போக்காம். ஆகையினால அந்த கயறில் ஒரு புட்டுக்குழல். புட்டுக்குழல்னா என்னன்னு தெரியுமா? தாயித்து. அப்போ நான் சொன்னேன், இதை எங்கே போய் கட்டிட்டு வந்தீங்க? அன்பானவர்களே, இந்த பாரம்பரிய கட்டு பிரயோஜனமே இல்லை. ஆஸ்பத்திரிக்கு போகலாம், ஒரு டாக்டர்கிட்ட சொல்லி கொஞ்சம் மருந்தை வாங்கலாம். இல்லைன்னா நீங்கள் என்ன செய்யலாம், சபைக்கு போகலாம், போதகர்கிட்டையோ மூப்பர்களிடத்துலையோ ஜெபிக்க கேட்கலாம். அப்படியும் போகலைன்னா நீங்களே தேங்காய் எண்ணெயை கையில் எடுங்க, எடுத்து இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு சொல்லுங்க. அப்படி பாரம்பரிய கட்டு கட்டுவதா இருந்தால் அது என்னத்துக்கு வீ வீணான பாரம்பரிய காரியங்கள், சம்பிரதாயங்கள்? அதை விட எண்ணெயை ஜெபம் பண்ணி நீங்கள் பூசுங்க. விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். அல்லேலூயா. அவருடைய இரத்தம் பாவத்தை போக்க மாத்திரமல்ல, வியாதியையும் கட்டுப்படுத்துகிறது. அன்பானவர்களே, இந்த பாரம்பரிய அந்த முன்னோர்களாலே செய்யப்பட்டு வந்த பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தை நின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற இயேசு கிறிஸ்துடைய அந்த விலையேற பெற்ற இரத்தம், குற்றமற்ற இரத்தம் உங்கள் பாவத்தை போக்குறது, உங்கள் வியாதியை குணப்படுத்துகிறது. அல்லேலூயா. அன்பானவர்களே, மீட்கப்பட்டது உண்மையானால், அவருடைய இரத்தத்தினாலே நான் மீட்கப்பட்டேன் அப்படி சொல்வது உண்மையானால், நீங்கள் இந்த முன்னோர்களால் செய்த அந்த பாரம்பரிய சம்பிரதாயத்தை நீங்கள் இனி செய்யாதுங்க.
ஒரு தடவை நான் ஊட்டி இப்போ ஊட்டியில் முன்னால் நாங்கள் வேலை பார்க்கும்போது ஒரு குடும்பம், நாங்கள் அடிக்கடி நானும் என்னுடைய கணவரும் சில நேரம் வீடுகள் விசிட்டிங் பண்ணி ஒரு ஜெபம் பண்ணலான்னு போனோம். ஒரு ஒரு ஊழியக்காரனுடைய ஃபோட்டோவை வைத்து சாம்பிராணி சுற்றிட்டு இருக்காங்க. நாங்கள் சொ நாங்கள் சொன்னோம், இதெல்லாம் எதுக்கு? அங்கே என்ன அவர் கடவுளா? மனுஷன்தானே. இயேசு கிறிஸ்துவுக்கு ஃபோட்டோவை கூட வச்சு சாம் சாம்பிராணி கொளுத்த வேண்டிய அவசியம் இல்லை. யாருடைய தூ தேவதூதர்களுடைய ஃபோட்டோவை வைத்து கூட சாம்பிராணி கொளுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். தேவன் ஆவியாக இருக்கிறார். அவரை ஆவியோடும் தொ உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். ஆவியோடும் உண்மையோடும் அவருக்கு நாம் ஆராதனை செய்ய வேண்டும். அன்பானவர்களே, இந்த நாளில் ஆண்டவருடைய கரங்களில் ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாலு பதினைந்து வசனங்களை பார்க்கும்போது, கிறிஸ்துவுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. ஏனென்றால் எல்லாருக்காகவும் ஒருவரே மரித்திருக்க எல்லாரும் மரி மரித்தார்கள் என்றும் பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்கென்று மரித்து எழுந்திரு எழுந்திருக்கிறவர் என்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் ஒருவரே மரித்தார் என்றும் நிதானிக்கிறோம் என்று நாம் பார்க்கிறோம். எல்லாருக்காக மரித்து உயிர்த்த அந்த ஆண்டவருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து பக்தியோடு அவரை நாம் ஆராதிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஏசாயா ஐம்பத்தி மூணு பன்னெண்டாம் வசனத்தில் பார்க்கும்போது, அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரர் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டதின் நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த மெய்யாக உயிர்த்தெழுந்த இயேசுவை எந்த மூலையில எந்த சூழ்நிலையில யாராயிருந்தாலும் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் இந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு நித்திய ஜீவன் உண்டு. நித்திய ஜீவன் உண்டு. அவங்களுக்கு அழிவில்லை.
ஆனால் விசுவாசி விசுவாசியாதவர்களுக்கு நித்திய நரகம் உண்டு. ஆகையில ஆகையினால் அன்பானவர்களே, அவருடைய அன்பு கரங்களில நம்மை ஒப்பு கொடுப்போம். நாம் நமக்காக, அவர் நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக, நமக்காக தான் அடிக்கப்பட்டார். அவர் பாவம் செய்யலை. இனி அவர் வரப்போகிறார். அவர் வரும்போது, அவர் வெளிப்படும் போது, அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். இதோட ஒரு பெரிய சந்தோஷம் வேற ஏதாவது இருக்கா சொல்லுங்க? ஏதாவது அன்பான ஒரு சந்தோஷமுமே இல்லை. என்ன இருந்தாலும் பிறந்த எல்லாருக்கும் ஒரு மரணம் உண்டு. ஆனால் ம மரிக்கிறதுக்கு முன்னால் பாருங்க, கர்த்தருடைய வருகை இருக்குமானால் அவர் வெளிப்படும் போது அவரை போலவே அவருக்கு ஒப்பாயிருப்போம். ஏன்னா அவர் தம்முடைய சாயல்ல தான் மனுஷனை உண்டாக்கினாராம். அவர் பாம்பு ரூபத்திலேயோ இல்லை தும்பிக்கை வைத்தோ அப்படி யாரையுமே உண்டாக்கல. இப்படி ஏதாவது ஒரு வளைவு இருந்தா இல்லவே இல்லை. அருமையா அவருடைய சாயல்ல அவர் மனுஷனை சிருஷ்டித்தார். ஆகையினால அவருக்கு ஒப்பாய் இருப்போம், அவருடைய சாயல்ல இருப்போம். அவர் அவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு அங்கே அவரிடத்துல இடம் உண்டு. நான் உங்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்துல உங்களையும் கொண்டு போக நான் வருவேன்னு சொல்லியிருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்துவை நம்ம விசுவாசிப்போம், அவரை போலவே மாறுவோம். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. கர்த்தாவே, கேட்ட செய்திகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உமது கிருபை எங்களை தாங்குவதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய ஆண்டவரே அன்பின் கரம் எங்களை அணைத்து கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பா, அந்த சத்தியத்தை கேட்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு மாறு மாறுதலை கொடுப்பீராக அப்பா. நீர் வெளிப்படும் போது நாங்கள் உமக்கு ஒப்பாயிருப்போம். அதை நினைக்கும் போது சந்தோஷமாய் காணப்படுகிறதப்பா. கர்த்தர் உதவி செய்வீராக, ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பீராக. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.